Hello videos, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம face இல் இருக்கக்கூடிய டெட் ஸ்கின் செல்ஸையும் ரிமூவ் பண்ணி நம்ம ஸ்கின்னையுமே வந்து நல்ல ஒரு பிரைட்னிங்காக மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான பேக்கை தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த பேக்கை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்கள் ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு பிரைட்னஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். உங்கள் ஸ்கின்ல வந்து ஹெவியான டெட் ஸ்கின் செல்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுத்து dead skin cells இருந்த இடத்த வந்து நல்ல ஒரு ஈவன் டோனாக மாற்றி கொடுக்கறதுக்கு இந்த pack வந்து ரொம்ப நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அந்த பேக்கை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் தான் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ pack ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஃபஸ்ட்டு ஒரு பவுல் வந்து எடுத்துக்கோங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து டீ தூள் பவுட்ரு இருக்கு இல்லையா, அது வந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது கூட வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஹனி வந்து எடுத்துக்கோங்க. ஹனி வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நல்லா பியூரான ஹனியாக பார்த்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது கூட உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து தயிர் வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்துக்கிறேன். இப்போ இந்த தயிர், ஹனி, டீ தூள் இது எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு pack டைப்புக்கு நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த பேக்கை வந்து உங்கள் face இல் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த பேக்கை நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணும்போது உங்கள் ஸ்கின்னோட காம்ப்ளெக்ஷனில் வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டையும் கொடுக்கும். அதே நேரத்தில் உங்கள் ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த விடாப்பிடியான டெட் ஸ்கின் செல்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் ரிமூவ் பண்ணியும் கொடுக்கும். இப்போ இந்த பேக்கை என்னோடய face இல் நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன்.
இப்போ pack எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துருப்பீங்க. இந்த பேக்குக்கு மொத்தமே மூணே மூணு இன்க்ரீடியன்ஸ் இருந்தாலே போதும். இந்த 3 இன்க்ரீடியன்ஸுமே வந்து உங்கள் ஃபேஸையுமே வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி உங்கள் ஸ்கின்லையுமே வந்து ஒரு க்ளோயிங் டிண்ட்டை கொடுக்கறதுக்குமே வந்து இந்த pack வந்து ரொம்ப நல்லாவே ஒர்க் ஆகும். ஏன்னா இதில் வந்து ஹனி ஆட் பண்ணியிருக்கோம், அதோட சேர்த்து கேர்டும் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இது ரெண்டுமே வந்து உங்கள் ஸ்கின்ல இருக்கிற அந்த டல்னஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி உங்கள் ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு பிரைட்னிங்காக மாற்றி கொடுத்து உங்கள் ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு க்ளோயிங் எஃபெக்டையுமே வந்து கொண்டுட்டு வரும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு சாஃப்டானாக பார்த்துக்கிறதுக்குமே வந்து இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப நல்லாவே ஒர்க் ஆகும். நெக்ஸ்ட்டு இதில் வந்து டீ தூள் வந்து ஆட் பண்ணியிருப்போம். டீ தூள் வந்து ஒரு மாதிரி சுரசுரப்பாக இருக்கிறனால உங்கள் ஸ்கின்ல இருக்கிற அந்த டெட் ஸ்கின் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி உங்கள் ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு பிரைட்னிங்காகவும் நல்ல ஒரு ஈவன் டோனாகவுமே வந்து மாற்றி கொடுக்கறதுக்கு இந்த டீ தூள் வந்து ரொம்ப நல்லாவே ஒர்க் ஆகும். ஸோ அதனால் இந்த பேக்கை வந்து நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வாங்க. ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இப்போ இந்த பேக்கை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோவை வந்து பார்த்தாச்சு. இப்போ அந்த பேக்கை வந்து என்னோட ஃபேஸ்லையும் நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன்.
இப்போ இந்த பேக்கை வந்து என்னோடய face ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் நல்லா மசாஜ் மாதிரி வந்து கொடுங்க. அப்போ தான் நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த dead skin cells எல்லாம் வந்து ரிமூவ் ஆகுறதுக்கு இந்த மசாஜ் வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் மசாஜ் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் வந்து அப்படியே விட்டுருங்க. நல்லா ட்ரை ஆகட்டும். ட்ரை ஆனதுக்கப்புறமா நீங்கள் திரும்பவும் ஃபேஸை வாஷ் பண்ணும்போது தண்ணி வச்சு அப்ளை பண்ணிவிட்டு திரும்ப ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் நல்லா சர்க்குலர் மோஷனில் வந்து நல்ல ஒரு மசாஜ் வந்து கொடுத்துக்கோங்க. இந்த பேக்கை வந்து உங்கள் ஃபேஸுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் பாடிக்கும் ரெகுலராக அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் பாடியிலையும் அப்ளை பண்ணும்போது உங்கள் பாடியில் இருக்கக்கூடிய அந்த dead skin cells எல்லாம் ரிமூவ் ஆகுறதுக்கும் இந்த pack வந்து ரொம்ப நல்லாவே ஒர்க் ஆகும். ஏன்னா நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கிற டீ தூள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு மாதிரி ரவை மாதிரி தான் இருக்கும். அதை நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணும்போது உங்கள் ஸ்கின்ல இருக்கக்கூடிய dead skin cells எல்லாம் ரிமூவ் பண்ணி உங்கள் ஸ்கின்னையுமே வந்து நல்ல ஒரு பிரைட்னிங்காகவும் மாற்றி கொடுத்துரும்.
இப்போ ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் என்னோடய ஃபேஸை நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். என்னோடய ஃபேஸை வாஷ் பண்ணதுக்கப்புறமா என்னோடய ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு சாஃப்ட்னஸும் இருக்குது, அதே நேரத்தில் ஒரு பிரைட்னஸுமே வந்து கிடைக்கிது. ஏன்னா இந்த பேக்கை நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்கள் ஸ்கின்ல இருக்கிற அந்த டெட் ஸ்கின் செல்ஸையும் ரிமூவ் பண்ணி உங்கள் ஸ்கின்னையுமே வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்குறதுக்கு இந்த pack வந்து ரொம்ப நல்லாவே ஒர்க் ஆகும். நீங்கள் pack அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்க்ரப் அந்த மாதிரி வந்து கொடுங்க, நல்லா தேய்ச்சி கொடுங்க ஒரு 2 மினிட்ஸ் மட்டும். அதுக்கப்புறமா நீங்கள் வாஷ் பண்ணுங்கள். ஏன்னா அப்படி நீங்கள் வாஷ் பண்ணும்போது மட்டும்தான் உங்கள் ஸ்கின்ல இருக்கிற அந்த dead skin cells எல்லாம் சீக்கிரமாகவே ரிமூவ் ஆகி உங்கள் Skin வந்து நல்ல ஒரு ஈவன் டோனாகவும் இருக்கும். அதே நேரத்தில் உங்கள் ஸ்கின்லையுமே வந்து நல்ல ஒரு பளபளப்புமே வந்து இருக்கும். Skin இந்த பேக்கை நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு பிரைட்னஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். கண்டிப்பாக அந்த பேக்கை ப்ரிப்பேர் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி என்னோட கமெண்ட்லேயுமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் வந்து கொடுத்துருங்க. See you next video. Take care. Bye bye.